ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இஸ்ரேல் மற்றும் ஈரான் இரண்டும் சக்தி வாய்ந்த நாடுகள். ஒரு பக்கம் உலகை காக்கும் என அழைக்கப்படும் IronDome, மறுபக்கம் வானில் பாயும் ஈரானின் பயங்கரமான ஏவுகணைகள். இஸ்ரேல் ஒரு சிறிய நாடுதான், ஆனால் பாதுகாப்பு கட்டமைப்பில் உலகின் முன்னோடி என்று கூறலாம். இஸ்ரேலினுடைய IronDome எனப்படுகின்ற பாதுகாப்பு அமைப்பானது வானில் பறக்கும் ஏவுகணைகளை நடுவிலே தடுத்து அழித்து விடுகின்றது. இரண்டாயிரத்தி ஆறு லெபனான் போருக்கு பிறகு இஸ்ரேலுக்கு இந்த IronDome என்பது அத்தியாவசியமாக தேவையான ஒரு விடயமாக மாறிவிட்டது. ரேடார் சிஸ்டம் ஏவுகணை வருகின்றதா என்பதனை கண்டறிகின்றது. அடுத்ததாக பேட்டில் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் ஏவுகணை எங்கே விழும் என கணிக்கின்றது. மிசைல் லான்ச்சர் டேமிய மிசைல்ஸ் கொண்டு எதிரியை தடுத்து நிறுத்துகின்றது. இதுவரை இஸ்ரேலினுடைய IronDome தொண்ணூறு வீதமான வெற்றிகரமான தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஹமாஸ் ஏவிய நான்காயிரம் ஏவுகணைகளில் பெரும்பாலானவற்றையும் இந்த IronDome தடுத்து நிறுத்தியிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஈரானை பொறுத்தவரை ஈரான் இன்று உலகில் ஒரு மிசைல் பவர் கொண்ட ஒரு நாடு. உண்மையை கூற வேண்டும் என்று சொன்னால் அது ஒரு எதிர்பாராத சக்தி என்று தான் கூற வேண்டும். மிடில் ஈஸ்டை பொறுத்தவரை ஈரான் ஏவுகணைகளில் மிகப்பெரிய கலெக்ஷனை வைத்திருக்கின்ற ஒரு நாடு என்று கூறலாம். ஈரானின் ஷஹாப், பெட்டா நூற்றி பத்து, ஷொல்ஃபஹர், அத்துடன் ஹெய்பர் ஷெஹன் போன்ற ஏவுகணைகள் ஈரானின் மிகப்பெரிய பலம் என்று கூறலாம். ஈரானுடைய இந்த ஏவுகணைகள் ஐநூறு முதல் இரண்டாயிரம் கிலோமீட்டர்கள் வரை சென்று துல்லியமாக தாக்கக்கூடிய சக்தி கொண்டவை. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அமெரிக்காவின் அல் அசாத் பேஸ் மீது ஈரான் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியது. இந்த தாக்குதலில் அவர்கள் கடுமையான ஒரு நோக்கத்தை கொண்டிருந்தார்கள். அதனுடைய வீழ்ச்சியை உலகம் அன்று கண்டிருந்தது. ஈரானை பொறுத்தவரை ஈரானிடம் ட்ரோன்கள், குரூஸ் மிசைல்ஸ், பாலிஸ்டிக் மிசைல்ஸ் என பல்வேறு விதமான நவீன தொழில்நுட்பங்களுடன் கூடிய ஆயுதங்கள் இருக்கின்றன. இந்த இரண்டு நாடுகளும் ஒன்றுக்கொன்று நேரடியாக மோதினால் என்ன நடக்கும் நண்பர்களே? ஈரானை பொறுத்தவரை ஈரான் ஏவுகணைகளால் ஓவர்லோட் செய்ய முயற்சிக்கும். Israel Iron Dome air of defence system மூலம் அவற்றை தடுக்க முயற்சிக்கும். ஆனால் அனைத்தையும் இஸ்ரேலால் தடுக்க முடியாது சென்று விடலாம். இதுதான் இந்த மோதலின் ரியாலிட்டி என்று கூறலாம். இன்று ஒரு விடயம் தெளிவாக தெரிகின்றது. மனிதன் கண்ட ஒரு மாபெரும் பாதுகாப்பு கருவி IronDome. இதை எதிர்க்க ஒரு சக்தி இருக்கின்றது என்று சொன்னால் அது ஈரான். இந்த இரண்டு சக்திகளும் ஒன்றுக்கொன்று நேரில் மோதினால் அது ஒரு மிகப்பெரிய பிரளயமாகவே மாறிவிடும். ஈரானுடைய ஏவுகணைகளை வானில் பாயும் கோப சின்னங்கள் என்று கூறுகின்றார்கள் இராணுவ நோக்கர்கள்.
யுத்தம் என்பது யாருக்கும் நல்லதல்ல. ஆனால் பாதுகாப்பு மனிதனின் அடிப்படை தேவையாகும். இந்தியா போன்ற நாடுகளும் இப்போது பாதுகாப்பில் ஒரு பெரிய முன்னேற்றம் காட்டிக் கொண்டிருக்கின்றன. அணு ஆயுதங்கள் இருந்தாலும் அவற்றை தவிர்க்க வேண்டியதே உண்மையான வீரமாகும். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கொமெண்டில் பதிவு செய்யுங்கள். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திக்கலாம். நன்றி.